விருச்சிக ராசி மெய்யன்பர்கள், விருச்சிக ராசிக்கு சனி பகவான் 3 நாளுக்குரிய சனி பகவான் 5ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். 2026ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதான் இப்போ கேள்வி. நீங்கள் சொல்றீங்க, ஐயா சனி 5க்கு ஓட்டு 4க்கு ஓட்டும், எனக்கு எப்படியா அதை சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் ஓட்ட சனி வர்றாரு, அதெல்லாம் நாங்கள் என்னத்தை கண்டோம்? எங்களுக்கு இந்த 2026இல் என்ன நடக்கும் நடக்காது அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. தெரியுது. ஏன்னா நாங்கள் முறைப்படியே சொல்லி தான் வரணும், அதனால தான். இப்போ வந்து குரு பகவான் உங்களுக்கு தனகாரகனே, விருச்சகத்துக்கு தனகாரகன் யாருன்னு கேட்டால் குரு பகவான் தான். அவர் 2ஆம் வீட்டில் இருக்கார். அந்த 2ஆம் வீட்டுக்கு அதிபதி தான் 7ல் இருக்கார். 2க்கு 7ல் இருக்கார். ஆனால் உங்களுக்கு அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கார். திரும்ப அவர் இதுக்கு வந்துடுவார். இதுக்கு இப்போதைக்கு இந்த பூர்வகதி, அதாவது அப்பப்போ வந்து கடகத்துக்கு வந்துட்டு திரும்ப அங்கே போகிறாரு வர்றாரு, இப்படி இருந்துட்டு இருக்கார். ஆனால் மற்ற கிரகங்களை நாம் ஆராயும் பொழுது 2026 குரு சனி ராகு. அதே மாதிரி ராகு உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு வந்து 4ஆம் வீட்டில் ராகு இருக்கார். எனக்கு தெரிஞ்சு முதல் மாதம் அந்த ஆண்டினுடைய முதல் பகுதி கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையான பகுதியாகத்தான் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உடல் நலத்தில் கவனம் ரொம்ப செலுத்தணும். அடிவயிறு, கணையம், பித்தப்பை, கல்லீரல், கிட்னி இதிலெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். யாருக்கு? விருச்சக ராசி மெய்யன்பர்களுக்கு. விருச்சக ராசிக்காரங்கெல்லாம் உடல் நலத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது, இதில் வந்து மீள்றதுக்கு அப்படின்னா, குருஸ்தலம் என்று சொல்லக்கூடிய சுவாமி மலைக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லக்கூடிய கும்பகோணம் அருகிலே இருக்கக்கூடிய சுவாமி மலைக்கு சென்று வியாழக்கிழமை என்று சுவாமி மலைக்கு சென்று சுவாமிநாத சுவாமியாக, சுவாமிநாத சாமினா சுவாமிக்கே சுவாமி அப்படின்னா என்ன, சிவனுக்கே அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா. அந்த பிரம்மா, அதாவது பிரம்மா வந்து பிரணவ மந்திரத்தை மறந்துடுறாரு. இந்த பிரணவ மந்திரத்தை வந்து மறந்ததுனால பிரம்மாவை வந்து சிறையில் அடைக்கக்கூடிய இடம் அதுதான், அங்கே தான். அப்போ பிரம்மனுக்கே வந்து பிரம்ம மந்திரத்தை அவருடைய மந்திரத்தை அவர் மறந்துடுறாரு. பிரம்மாவுடைய மந்திரம் அது. அதை வந்து ஞானக்கடவுளான முருகப்பெருமான் எம்பெருமான் வந்து அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த இடம்.
தந்தைக்கு உபதேசம் பண்றார். அதான் ஆச்சரியம் இங்க. சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ண இடம். ஆக அப்படிப்பட்ட அந்த சுவாமிநாத சுவாமி இருக்கக்கூடிய தகப்பன் சுவாமி என்று பெயர் எடுத்த அந்த ஆலயத்துக்கு விருச்சக ராசி மெய்யன்பர்கள் வியாழக்கிழமை அன்று சென்று சம்பங்கி மாலை சாத்தி வணங்கி வந்தால் உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை தீரும். அது மட்டுமல்ல, காசு பண சேர்க்கை உண்டாகும் கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு குரு தான் அங்கே ரெண்டாம் இடம் இருக்கார். குரு நாங்கள் பார்க்குற குருவாக அனுபவ ரீதியாக நான் எடுத்து பேசிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. மற்றவர்கள் எப்படி சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் குருஸ்தலம் குருன்னா சுவாமிநாத சாமி தான் என்னுடைய அனுபவத்தில். குருவை கும்பிடணும்னா குருவுக்கு உண்டான திரு யாருன்னு கேட்டால் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி தான். சரி, அங்கே சம்பங்கி மாலை வாங்கி போட்டு வியாழக்கிழமையில ஒரு மஞ்ச வஸ்திரம் கொண்டு போய் தானமாக கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. அந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு எந்த சிக்கலும் இல்லாமல் விருச்சக ராசிக்கு அற்புதமாக இருக்கும். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரியா? மற்றபடி பார்க்க போனால் உங்களுக்கு வேற எல்லாமே வந்து இதை செஞ்சிருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்புள்ள ஆண்டாக இருக்குங்கிறது என்னுடைய இந்த அற்புதமானந்தம் சேனல் வாயிலாக என்னுடைய அபரிமிதமான கருத்தாக இதை சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இப்படி செய்து அப்படி வாழுங்கள். arputham Anantham.